Hello viewers, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டோம்னா லலிதாம்பிகையோட முழு கவசம், அதாவது வந்து நம்ம காப்பரில் செஞ்சு கோல்டு பாலிஷ் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காப்பரில் செஞ்சுருக்கு. இதுக்கப்புறம் கோல்டு பாலிஷ் பண்ணுவோம். செஞ்ச வரைக்கும் காமிக்கிறேன். முழு கவசம் தான், ஆனால் தனித்தனியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து மடக்குன
கால் இது கஸ்டமர் அப்படி கேட்டதுனால நம்ம அந்த பிட்டை வந்து செஞ்சுருக்கோம். இது என்ன ஒன்றா தான் இருக்கும். அப்படி இது மெட்டியில் வர முத்துக்காக வளையம், இது கொலுசு, கல், இது வந்து தண்டை, இதுக்கு மேலே இது புடவையோட பார்டர், இது சேலை. அதே மாதிரி இந்த காலுக்கும் இப்படி வந்துடும்.
அது பார்த்துக்கிட்டிங்கன்னா மார்பு, இது நெக்லஸ்ஸு, இது தாலி, இது நம்ம ரோப் செயின் மாதிரி ஒரு மாடல் போட்டாச்சு. ரத்ன செயின் இதுக்கு பேர். இது வந்து முத்து மாலை, இது இடையில முத்து கொப்பாச்சி முத்து மாலை, பெரிய மாலை முத்து மாலை. இதில் வந்து இந்த பதக்கம் கல் வச்சனால இந்த மாடல் போட்டாச்சு. இது வந்து பதக்கம், அது வந்து ஆர்டர் டைப்பு. நடிக்க நல்லா மேலே ஏறிற மாதிரி நல்லா ஃப்ரீயாக வரும். கட்டி அதுக்கு இப்படி இருக்குது. கோல்டு பாலிஷ் போட்ட பிறகு நல்லா நீட்டாயிடும். இது ஒரு சைடு ஒரு கை, இது அபயஹஸ்தம் தாமரை மட்டும் வச்சிருக்கிறது. இது வந்து கிரீடம். காதுக்கு வந்து நம்ம அடிக்கடி நம்ம தோடு கூட போட்டுக்கலாம். அதுக்காக ஹோல் பண்ணியாச்சு. கலருக்கு தகுந்த மாதிரி, சேரீயோட கலருக்கு தகுந்த மாதிரி தோடு போட்டுக்கலாம். அதுக்காக அந்த ஹோல் மட்டும் பண்ணியாச்சு. அந்த தோடை திருவாணி எடுத்து தோடை வந்து மாட்டி வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் முடி, காது மடல், இது பூ. இதில் வந்து எல்லாத்துலேயும் கல் வருது. நைஸ் கல், பெரிய கல் இருந்ததுனால நம்ம வச்சாச்சு. இதில் எல்லாமே நைஸ் கல் வருது. கல் வைக்கிற வச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இது திரை, இதுலேயும் கல் வருது. இதை சுற்றியும் இது வந்து திலக கல், இது கலிங்க திலகம், இது கல்கி மாற்ற மாதிரி இருக்கும். கலிங்க திலகம். அதுக்கு மேலே மயில், ரெண்டு சைடு மயில் போட்டாச்சு. இதுலேயும் கல் வருது உங்களுக்கு. இந்த மாடலையும் கல் வருது, இதுலேயும் கல் வரும், இதுலேயும் கல் வந்துடும். கல் ஒயிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கல் வச்சுக்க வேண்டியதான். கோல்டு பாலிஷ் பண்ணி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஒரு வீடியோ, அந்த ஃபோட்டோவை இதிலே அட்டாச் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். இது வரைக்கும் இப்போ முடிஞ்சிருக்கு. இன்னும் ரெண்டு வேலை தான் இருக்குது. ஒன்று இந்த புடவை மடிப்பு, நம்ம சிறும்பு அது எடுத்துட்டு வந்துடும். இன்னொன்று தாமரை மொட்டு, அதை வந்து அடிக்கணும். தாமரை மொட்டு சிலை நல்லா கரெக்டாக ஃபிட் ஆகிடும். சிலை இல்லாதனால நம்ம தனித்தனியாக செய்யறதுனால நம்ம இப்போ அதில் வச்சு காமிக்க முடியாது. அதனால நம்ம அப்படியே வச்சு காமிச்சாச்சு.
இதுக்கப்புறம் கோல்டு பாலிஷ் தான். கோல்டு பாலிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளதை அதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த காது மடல் கீழே அந்த ரெண்டு சைடும் கேப் இருக்கிறது வந்து மாலை போட்டால் அது உங்களுக்கு மறைஞ்சிரும். அதனால் அது வந்து அது ஒன்றும் இது இல்லை.
பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மார்பு. மார்பில் வந்து பதக்கம் வந்து ஆர்டர் டைப்பில் போட்டிருக்கு. முத்து மாலை, கர்ண செயின், நெக்லஸ்ஸு, சாரி எல்லாம் பாலிஷ் பண்ணி வந்திருக்கு. இப்போ எல்லாம் பாலிஷ் பண்ணி வந்திருக்கு. எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு சைடு பாதம் வந்து, இது வந்து சேலை விரிப்பு. இது இன்னொரு சைடு பாதம், இன்னொரு சைடு கால். இது பாதம் வந்து இந்த தனியாக இருக்குது உங்களுக்கு. பாதத்தில் கல். இது வந்து மெட்டியில் வந்து சலங்கை தொங்குறதுக்காக வளையம் வச்சுருக்கு. இது கை. இது வந்து தாமரை முட்டை பிடிச்சிருக்க கை. இது தாமரை முட்டை. இது இன்னொரு கால் வந்து இந்த இருக்குது. இன்னொரு கால் இதுலேயும் வளையம் வச்சுருக்கு மெட்டி தொங்குறதுக்காக. இதுதான் கிரீடம். மெயின் கிரீடம் தானே. மேலே கல் வச்சுருக்கு, ப்ளூ கல், அதில் ஒயிட்டு, அப்புறம் ரோஸ் கல், சிவப்பு கூட சொல்லலாம், அப்புறம் பச்சை கல். இது வந்து கலிங்க திலகம். இது வந்து கழட்டி மாட்டுற மாதிரி வச்சுருக்கோம். பிறை. இதில் சிவபெருமானுக்கு உள்ள லிங்கம் வந்து இருக்குது. இது வந்து ஆவுடை. இது வந்து கருங்கல் சைஸு கரெக்டாக இருக்கும். இப்போ வச்சு காமிக்கும் போது நேராக வச்சு காமிக்க முடியாது, தனித்தனியாக தான் வச்சு காமிக்கலாம். ஓரளவு வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இது நாகாபரணம். இது வந்து சூரிய சந்திர பிற இதில் வந்து வரும். இப்படி கிரீடம், பானத்துக்கு உள்ள கிரீடம் இது. ஜடாமுடியோட கிரீடம் வந்து இது. நாகத்தோட உடல் அப்படி வந்துடும். அதில் பட்டை தனியாக இருக்குது கீழே. பிளேட் இதில் வந்து இதுக்கு மேலே வந்து உடல், அப்புறம் வந்து நாகம், அப்புறம் அந்த கிரீடம் வந்து சென்டரில் அப்படி வந்துடும். ஓகே, இது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.